நான் I never sell my journalism for cents. என்னுடைய ஊடகத்துறையை நான் சதங்களுக்கு விற்றவன் அல்ல. நாம் யாருக்கும் விலை போனவர்கள் அல்ல. பிழைப்பதுதான் வாழ்க்கை என்றால் புழுவுக்கும் பிழைப்பிற்கு பிறப்பிற்கு தன் இனப்பெருக்கமும் உண்டு. நாங்கள் புழுவல்லவே, ரைட்? சோ எவருக்கும் நான் விலை போனவன் இல்லை, எவரும் சொல்ல முடியாது அருண் இன்னார்ட்ட இன்னாருக்கு விலை போனார், இன்னும் இவருக்கு நீங்க முதல்ல கேட்டீங்க, உங்களுக்கு பின்னால் யாராவது இருக்கிறார் இருக்கிறார். ஆனால் சாதிய சார்ந்த மேட்டுக்குடி தனம் இங்கு அரசியல்ல இருக்குது. இது நான் பேச, இது எங்களுடைய அப்பா காலத்திலிருந்து பேசிய ஒரு விடயம். இங்கு நான் இதை பேசுறதுக்கு முன்னுக்கு என்னை பற்றி இவர்கள் எழுதினார்கள், ரைட்? ஒரு கூட்டத்தில் என்னட்ட சாதி கேட்டார்கள் ஒன்று. ரெண்டாவது, இவர்கள் அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஸ்தாபகர் குழு என்று சொல்ற இது வந்து அவர்களுடைய அபிஷியல் பேஜ், ரைட்? இதுல இவர்கள் எழுதுறாங்க என்னை பற்றி எதுவும் எழுதலாம். நான் நடுகலும் சொல்றது எதையும் கேள்விக்குட்படுத்துங்கள், எதையும் பொதுத்தளத்தில் விவாதியுங்கள், எதையும் தூக்கி போடுங்கள் என்றுதான். ஆனால் இதில் அவர்கள் பாவித்த விடயம், இவர் யாழ் குடாநாட்டின் எளிய சாதியைச் சேர்ந்தவர்.
இணையத்தில் இருக்குது இது.
இது அவர்கள் பிறகு ஒரு மூன்று மணி நேரத்துக்கு பிறகு இதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. இந்த எளிய சாதி என்றதை எடுத்துட்டாங்க. அதுக்கிடையில நாங்க இதை பிரிண்ட் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நிறைய பேர் அதை எடுத்துட்டாங்க. எடுத்து நிறைய பேர் எழுதவும் தொடங்கிட்டாங்க இதை பற்றி. அதாவது
இப்படி ஒன்று நாங்கள் குறிப்பிடுறதை வன்மையாக கண்டிக்கணும்.
இல்ல நான் உங்களுக்கு அதான் அதுக்கு பிறகு அவங்க எழுதுற வேற ஆட்கள் அதை எடுத்து எழுதி எழுதி இருக்கிறாங்க. அதாவது அது என்ன எளிய சாதி, இதுதான் கூட்டமைப்பின் சாதி அரசியலா, சமூக பாகுபாடு, சாதி ஒடுக்குமுறையில் அரசியல் பிள்ளையா, டிஸ்கஸ்டிங் காஸ்ட் பேஸ்ட் பாலிடிக்ஸ். இந்த பாலிடிக்ஸை செய்தது நாம் அல்ல, ரைட்? நாங்கள் வந்தோம் புல்லரும் புலையரும் பறையரும் பல்லரும் நலவரும் சக்கிலியரும் நாம் தான். அதுக்கு என்ன இப்ப என்னுடைய தாத்தாவும் என்னுடைய ரெண்டு தாத்தாவும் ரெண்டு அம்மாடைய அப்பாவும் அப்பாடைய அப்பாவும் ரெண்டு பேருமே கல்லுத்தான் சீவினார்கள். So what? They never looted public money. அவர்கள் களவெடுக்கவில்லை பப்ளிக், அதாவது இந்த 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 பொதுமக்கள் பணத்தில் சுரண்டி வாழவில்லை, ரைட்? நான் பெருமை கொள்கிறேன் கள்ளு சீவி என் பாட்டனுக்காக. அது என்னால் உரத்து எங்கேயும் சொல்ல முடியும். சட்டத்தரணியும் வைத்தியனும் கள்ளு சீவரும் கூலி தொழிலாளியும் துப்புரவு தொழிலாளியும் மீன் பிடிப்பவரும் ஆட்டோ ஓட்டுபவரும் அனைவரும் தொழில் ரீதியாக சமமானவர்களே. இங்கு தொழில் ரீதியாக எவரும் உயர்ந்தவர்களும் தாழ்ந்தவர்களும் கிடையாது, ரைட்? நான் பெருமைப்படுகிறேன். அவ்வாறு என்னுடைய பாட்டன் கள்ளுச்சீவி என்னுடைய அம்மாவை எம்ஏ கிராஜுவேட் ஆக்கினவர். அவர்கள் உழைத்தார்கள், விவசாயம் செய்தார்கள், இயற்கையுடன் இணைந்து வாழ்ந்தார்கள், அறிவுஜீவிகளாயிருந்தார்கள். அவர்கள் தான் மரபு சார்ந்த புத்திஜீவிகள். சோ நான் இவர்களுக்கு உண்மையிலே சொல்றேன், துப்புரவு தொழிலாளி இல்லாவிட்டால் இவர்களுடைய நகரங்கள் நாறும். மீன் பிடிப்பவன் இல்லாவிட்டால் இவர்களால் இவர்களால் இவர்கள் சாப்பாடே கிடையாது. ஆட்டோக்காரன் இல்லாட்டி அவசரத்துக்கு வாரத்துக்கு ஒருத்தன் இருக்க மாட்டான், ரைட்டா? வெறுமனவே இந்த மேட்டுக்குடி உயர்குலாத்தவர்கள் மட்டுமல்ல சமூகம், நாம் தான் பெரும்பான்மையான சமூகம் இங்கு. அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை, ஒடுக்கப்பட்ட என்ற பதத்தையே நான் அங்கு நிராகரிக்கிறேன். ஏனென்றால் எங்களை யாரும் ஒடுக்க முடியாது.